திருச்சிற்றம்பலம். நமச்சிவாய. இறைவனை அன்பு செய்வதற்கு பாட வேண்டிய பதிகம் திருநாவுக்கரசர் பெருமான் அருளியது. அரியானை அந்தணர்த்தம் சிந்தையானை அருமறையில் அகத்தானை அணுவையார்க்கும் தெரியாத தத்துவனை தேனை பாலை திகழுளியை தேவர்கள் தம் கோனை மற்றை கரியானை நான் முகனை கனலை காற்றை கனை கடலை புலவரையை கலந்து நின்று பெரியானை பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவானாலே பேசாத நாளெல்லாம் பிறவானாலே. கற்றானை கங்கை சடையான் தன்னை காவிரி சுர்வலஞ்சுழியும் கருதினானை அற்றார்க்கும் அலந்தார்க்கும் அருள் செய்வானை ஆரூரும் புகுவானை ஐந்தோ மன்றே மற்றாரும் தன்னுப்பாரில்லாதானை வானவர்கள் எப்போதும் வணங்கி ஏத்த பெற்றானை பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவானாலே பேசாத நாளெல்லாம் பிறவானாலே. கருமானின் உரி அதலே உடையாவிக்கி கனை கடல்கள் கலந்தொளிப்ப அனல் கையேந்தி வருமானத்திரள் தோள்கள் மட்டித்தாட வளர்மதியஞ்சடை கனிந்து வானேர் நோக்கி அருமான வான்முகத்தால் அமர்ந்து காண அமரர் கணம் முடி வணங்க ஆடுகின்ற பெருமானை பெரும் பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவானாளே பேசாத நாளெல்லாம் பிறவானாளே.
அருந்தவர்கள் தொழுதேத்தும் அப்பன் தன்னை அமரர்கள் தம் பெருமானை அரணை மூவா மருந்தமரர் கருள் புரிந்த மைந்தன் தன்னை மறிகடலும் புலவரையும் மண்ணும் விண்ணும் திருந்தொழிய தாரகையும் திசைகள் எட்டும் திரிசுடர்கள் ஓரிரண்டும் பிரிவுமாயே பெருந்தகையை பெரும் பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவானாளே, பேசாத நாளெல்லாம் பிறவானாளே. அருந்துணையை அடியார்த்தம் அல்லல் தீர்க்கும் அருமருந்தை அகஞான தகத்துள் தோன்றி வரும் துணையும் சுற்றமும் பற்றும் விட்டு வான்புலன்கள் அகத்தடக்கி மடவாரோடும் பெருந்தனை மேல் வரும் பயனை போக மாற்றி பொது நீக்கி தனை நினைய வல்லோர்க்கென்றும் பெருந்துணையை பெரும் பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே, பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே. கரும்பமரும் மொழி மடவாள் பங்கன் தன்னை கணவயிர குன்றனைய காட்சியானை அரும்பமரும் பூங்கொன்றை தாரான் தன்னை அருமறையோடாரங்க மாயினானை சுரும்பமரும் கடிபொழில்கள் சூழ்த்தென்னாரூர் சுடற்கொழுந்தை துலக்கில்லா விளக்கை மிக்க பெரும் பொருளை பெரும் பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே, பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே. வரும் பயனை எழு நரம்பிலோசையானை வரை சிலையாவானவர்கள் முயன்ற வாழே அரும்பயன் செய்ய உணர்புறம் எரிய கோத்த அம்மானை அலை கடல் நஞ்சையின்றான் தன்னை சுரும்பமரும் குழல் மடவார் கடை கண் நோக்கீர் துளங்காத சிந்தையராய் துறந்தோருள்ள பெரும் பயனை பெரும் பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவானாளே பேசாத நாளெல்லாம் பிறவானாளே. காரானை ஈருருவை போர்வையானை காமரும் பூங்கச்சியே கம்பன் தன்னை ஆரேழும் அடி அவர்கள் கணியான் தன்னை அமரர்கள் கரிவரிய அளவிலானை பாரோரும் விண்ணோரும் பணிய நட்டம் பயில்கின்ற பரஞ்சுடரை பரணை என்னில் பேரானை பெரும் பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவானாளே பேசாத நாளெல்லாம் பிறவானாளே. முற்றாத பால்மதியம் சூடினானே மூவுலகந்தானாய முதல்வன் தன்னை செற்றார்கள் புற மூன்றும் செற்றான் தன்னை திகழொளியை மரகதத்தை தேனை பாலை குற்றாலத் தமந்துரையும் குழகன் தன்னை கூத்தாட வல்லானை கோனை ஞானம் பெற்றானை பெரும் பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவானாளே பேசாத நாளெல்லாம் பிறவானாளே. காருளிய திருமேனி செங்கண்மாலும் கடிகமல திருந்தயனும் காணாவண்ணன் சீரொளிய தடற்பிழம்பாய் நின்றதொல்லை திகழொளியை சிந்தைதனை மயக்கம் தீர்க்கும் ஏரொளியை இரு நிலனும் விசும்பும் விண்ணும் ஏழ் உலகங்கடந்தண்ட தப்பால் நின்று பேரொளியை பெரும் பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவானாளே, பேசாத நாளெல்லாம் பிறவானாளே, பேசாத நாளெல்லாம் பிறவானாளே, பேசாத நாளெல்லாம் பிறவானாளே. திருநல்லூர் சிவன் கோயிலுக்குள் நுழைந்த நாவுக்கரசர் இறைவனை பணிந்து வணங்கிய வேளையில், உன்னுடைய நினைப்பை முடிக்கிறோம் என்ற சிவபெருமான் தமது திருவடியை நாவுக்கரசரின் தலைமீது சூட்டி அருளினார். அதனால் மகிழ்ச்சி அடைந்த நாவுக்கரசர் நனைந்தனைய திருவடி என்ற தொடங்கும் திருத்தாண்டகத்தை பாடி இறைவனை போற்றினார்.